நம் தாய் தமிழுக்கு வணக்கம். tamilnadhiயின் அன்பு உயிர் நேயர்களே, பொன்மனச் செம்மலின் பொன்மனத்தோரே, மக்கள் திலகம் m.g.r அவர்களின் ரத்தத்தின் ரத்தமான உடன் பிறப்புகளே, உலக மானுடமே, உங்கள் அனைவருக்கும் இந்த tamilnadhi ஆதவனின் இனிமை கலந்த வணக்கங்கள். இன்றைய tamilnadhiயினுடைய பதிவு என்ன? மக்கள் திலகம் m.g.r அவர்களை கடைசி வரை காணாத மெழுகுவர்த்தி, மக்கள் திலகம் m.g.r அவர்களோடு வாழ்ந்த மெழுகுவர்த்தி. மொத்தத்தில் இந்த வீடியோ பதிவு மக்கள் திலகம் m.g.r அவர்களின் மேன்மையை பற்றியும் அவர்களுடைய உண்மை தொண்டர்களை பற்றியுமானது. தொண்டர்களுக்கெல்லாம் தொண்டராக விளங்கிய மக்கள் திலகத்தினுடைய மேன்மையை பற்றியது. அது என்ன? இரண்டு மெழுகுவர்த்திகள், இரண்டு தியாக உள்ளங்களுக்கு ஒப்புமையாக இந்த இரண்டு மெழுகுவர்த்திகள் வைக்கப்பட்டிருக்கிறது. மெழுகுவர்த்தி என்பது உலகிலேயே தியாகத்திற்கான புனித சின்னம். இந்த புனித சின்னம் மக்கள் திலகத்தினுடைய தொண்டர்களுக்கு ஒப்புமையாக காட்டப்பட்டிருக்கிறது. சரி, வாருங்கள், முதலில் இந்த மெழுகுவர்த்தியை எடுத்துக்கொள்வோம். மக்கள் திலகம் m.g.r அவர்களை கடைசி வரை காணாத மெழுகுவர்த்தி. இந்த மெழுகுவர்த்தியின் பெயர் ஆட்டு நாராயணன். இவர் யார் என்றால் ஆடுகளை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு கிராமத்துக்காரர். இவர் வாழ்ந்த ஊருக்கு பேரு முள்ளிக்குளம். இந்த முள்ளிக்குளம் எங்க இருக்குன்னா, சட்டமன்றப்படி பார்த்தா வாசுதேவநல்லூர் சட்டமன்றத்தை சார்ந்த ஒரு கிராமம் முள்ளிக்குளம். இந்த முள்ளிக்குளத்தில் வாழ்ந்தவர் தான் ஆட்டு நாராயணன். இவர் மக்கள் திலகம் m.g.r அவர்களுடைய உயிர் தொண்டர், அணுக்க தொண்டருக்கும் மேலானவர். இவர் எப்படிப்பட்டவர்னா, m.g.r அவர்கள் ஏடிஎம்கே கட்சியை ஆரம்பிச்சார் இல்லையா, அந்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னதாக எம்ஜிஆருக்கு பக்தர். m.g.r அதிமுக கட்சியை ஆரம்பித்ததிலிருந்து முழுக்க முழுக்க அஇஅதிமுகவினுடைய உயிர் தொண்டர். m.g.r வெற்றி பெற வேண்டும், m.g.r ஆரம்பித்த கட்சி வெற்றி பெற வேண்டும், இந்த கட்சியும் எம்ஜிஆரும் வெற்றி பெற்றால்தான் தமிழக மக்கள் நல்லபடியாக வாழ முடியும் என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளவர். இவர் ஆள் எப்படி தெரியுமா இருப்பாரு? ஒரு நாலு முளை வேஷ்டி, சட்டை போட மாட்டாரு.
ஒரு துண்டு போட்டிருப்பாரு, தலை சீவ மாட்டாரு, கிராமத்துக்காரர், படிக்காதவர். ஆனா m.g.r அவர்களை பற்றியும் அஇஅதிமுகவை பற்றியும் பேரறிஞர் அண்ணாவை பற்றியும் நீங்க அவற்றை கேட்டுதான் தெரிஞ்சுக்கணும். ஆனா பள்ளிக்கூடத்திலேயே ஒதுங்காதவர், மழைக்கு கூட ஒதுங்காதவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளு இவரு. எப்ப பார்த்தாலும் இப்படி ஒரு தினமலர் பேப்பரை அப்படி சுருட்டி அப்படி கக்கத்துல வச்சுக்குவாரு. ஏன் அப்படி தெரியுமா? m.g.r ஏடிஎம்கே கட்சியை ஆரம்பித்த முதல் நாளிலிருந்து இந்த தினமலர் பேப்பர் எம்ஜிஆரினுடைய முகத்தை அந்த முதல் பக்கத்தில் போடாத நாள் இல்லை. m.g.r அவர்களுடைய முகத்தை முதல் பக்கத்தில் போட்டு எம்ஜிஆரை பற்றிய தகவல், ஏடிஎம்கே கட்சியை பற்றிய தகவல் இருக்கும். இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆட்டு நாராயணனுடைய விருப்பம். அன்று முதல் இவர் தினமலர் பத்திரிகையை தவிர வேறு எதுவும் வாங்குவதும் இல்லை, படிப்பதும் இல்லை. அவர் எந்த நேரத்தில் தமிழர் பேப்பரை ஆட்டு நாராயணன் வாங்கினாரோ அதன் விளைவு எம்ஜிஆருக்கும் வெற்றி, ஏடிஎம்கேக்கும் வெற்றி, இந்த தினமலர் பேப்பருக்கும் வெற்றி. m.g.r போட்ட பிறகுதான் இதனுடைய சர்க்குலேஷன் சர்ன்னு ஏறிச்சு. அது மட்டுமல்ல, உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் வெற்றி, உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் திலகத்தினுடைய ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வெற்றி. இந்த வெற்றியை பறைசாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் தமிழ்நதிக்கும் வெற்றி. இதை கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய, பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் வெற்றி, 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 வெற்றி. இந்த ஆட்டு நாராயணன் எம்ஜிஆரை எப்படி உயிராக நினைத்தாரோ அந்த அளவிற்கு இந்த தினமலர் பேப்பரையும் உயிராக நினைத்தார். இவர் m.g.r கட்சி வளர வேண்டும், எம்ஜிஆருடைய ஆட்சி மலர வேண்டும், m.g.r ஆட்சி மலர்ந்தால் தான் தமிழ்நாடு நல்லா இருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளவர் என்பதால் தான் வளர்த்து வந்த நூற்றுக்கணக்கான ஆடுகளை ஒவ்வொன்றாக விற்று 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 கட்சியை நடத்தினார். ஏங்க, ஒரு உண்மை என்ன தெரியுமா? மக்கள் திலகம் m.g.r அவர்கள் எத்தனையோ பேருக்கு மெழுகுவர்த்தியாக வாழ்ந்தவர். ஆனால் எம்ஜிஆருக்கு மெழுகுவர்த்தியாக வாழ்ந்த சில தியாக தொண்டர்களை பற்றி தான் இன்னைக்கு tamilnadhi உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆட்டு நாராயணன் ஒரு மெழுகுவர்த்தி. தன்னுடைய சொந்த ஆடுகளை விற்று விற்று கட்சியை, அந்த வளர்ச்சியை அவர் அப்படி கொண்டு வந்தார். வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் அவரது உன்னத நோக்கம். இந்த ஆட்டு நாராயணன் m.g.r மீது உயிரையே வைத்திருந்தார். இதனுடைய விளைவு, மக்கள் திலகம் மகத்தான வெற்றி பெற்றார். ஆட்டு நாராயணன் போல் எத்தனை பேர் இப்படி நினைத்தார்கள். அந்த எண்ணத்தினுடைய காந்த அலைகள் மக்கள் திலகத்தை மகத்தான வெற்றிக்கு கொண்டு வந்தது. சரி, m.g.r ஜெயிச்சிட்டாரு, முதலமைச்சராகவும் ஆயிட்டாரு. இப்ப இந்த ஆட்டு நாராயணனை சொல்றாங்க ஊர்ல இருக்கவங்க, யோ m.g.r முதலமைச்சர் ஆயிட்டாரு, வாயா சென்னைக்கு போய் தலைமைச் செயலகத்துல எம்ஜிஆரை பார்க்கலாம்னா.
அப்பதான் ஆட்டு நாராயணன் சொன்னாரு, ஏயா ஏன் m.g.r பார்க்கணும்? யோ, உன் சொந்த ஆடுகளை வித்து இன்னைக்கு நிற்கதியா நிக்கிறையா, உங்ககிட்ட பத்து பைசா கிடையாது, உன் சொந்த சொத்துக்களை எல்லாம் வித்து நீ ஏடிஎம்கே கட்சியை வளர்த்த, இது எம்ஜிஆருக்கு தெரிஞ்ச உனக்கு ஏதாவது செய்வாரியான்னு. அப்பதான் ஆட்டு நாராயணன் சொன்னாரு, யோ, தலைவர் ஆட்சி மலர வேண்டும், அஇஅதிமுக ஆட்சி மலர வேண்டும், தமிழ்நாடு செழித்து ஓங்க வேண்டும் என்றுதான் கட்சிக்கு நான் பாடுபட்டனே ஒழிய நாம் பிழைக்கிறதுக்கு இல்லையா, நாம் பிழைக்கிறதுக்கு இல்லை. இந்த ஆட்டு நாராயணன் எம்ஜிஆரை தேர்தல் நேரத்தின் போது அப்படி தூரத்தில் எம்ஜிஆரை பார்த்தவர் தான். இறுதி வரை இவரை எம்ஜிஆரை இவர் கண்ணால் பார்த்ததே இல்லை, நேருக்கு நேராக சந்தித்து. அவர் சொல்றார், சென்னைக்கு நான் வரவும் மாட்டேன், செக்ரட்டரியேட்டுக்கு நான் வரவும் மாட்டேன், m.g.r நான் பார்க்கவும் மாட்டேன், எந்த பிரதிபலனை நான் எதிர்பார்க்கவும் மாட்டேன் சொல்லி தியாக உள்ளத்திலிருந்து சுவாசம் மூச்சு காற்று போல் வார்த்தைகளை உதிர்த்து விட்டார் ஆட்டு நாராயணன். நான் உழைத்ததெல்லாம் மக்கள் திலகத்தின் ஆட்சி மலர வேண்டும், தமிழ்நாடு செழித்து ஓங்க வேண்டும், இது நிச்சயமாக நடக்கும், நான் m.g.r பார்க்க மாட்டேயா, சென்னைக்கு வரமாட்டேயான்னு சொல்லி கடைசி வரைக்கும் சென்னைக்கு வராத ஒரு ஏடிஎம்கே தொண்டர், கடைசி வரைக்கும் செக்ரட்டரியேட்டுக்கு வராத ஒரு ஏடிஎம்கே தொண்டர். அப்ப சொன்னாங்க, யோ உம்மை பத்தி ஒரு தபாலாவது எழுதி போடுறோம்யா, நீ ஒரு சின்ன கையெழுத்து மட்டும் போடியா, யோ நீ கட்சிக்காக பாடுபட்டையா, m.g.r ஏதாவது உனக்கு செய்வாரியான்னு எவ்வளவு கெஞ்சி பார்த்தாங்க. அவரு ப ஏதாவது ஒண்ணு கிடைக்கும்னா ஐயா நம்ம பாடுபடுறது, தலைவர் போல் தர்மத்தின்படி வாழணுமியா அப்படி என்னையா படிச்சவன் படிக்காதவன். அவர் படிக்காதவர் தான், ஆனா காமராஜரை போல், m.g.r நேசித்த பெருந்தலைவர் காமராஜரை போல், மக்கள் திலகத்தை போல் இவரும் ஒரு படிக்காதவர், ஆனால் படிக்காத மேதை. அவர் சொல்றார் பாருங்க, தர்மத்தின் ஆட்சி நடக்க வேண்டும், அது செழித்து ஓங்க வேண்டும், எல்லாரும் நல்லா இருந்தா இந்த ஆட்டு நாராயணன் நல்லா இருப்பையா, போயா வர முடியாதியா, யார் என்ன சொன்னாலும் சரி நான் எம்ஜிஆரை நேரில் வந்து சந்திக்க மாட்டேன், பிரதி உபகாரம் தேட மாட்டேன், சென்னைக்கு வரமாட்டேன், செக்ரட்டரியேட்டுக்கு வரமாட்டேன் அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டார். மக்கள் திலகமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் விண்ணுலகம் சென்று விட்டார். இந்த ஆட்டு நாராயணனும் இந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் தான் விண்ணுலக பதவி அடைந்தார். இறுதி வரை தன் சுய நோக்கத்திற்காக எம்ஜிஆரை இவர் சந்திக்கவே இல்லை. இப்போது சொல்லுங்கள், எம்ஜிஆரை கடைசி வரை காணாத இந்த ஆட்டு நாராயணன் இந்த மெழுகுவர்த்தி என்றால் நம்ம இப்படியாவது அவரை பெருமைப்படுத்துவோமே. சரி, இந்த மெழுகுவர்த்திக்கு வாங்க. இது எம்ஜிஆரோடு வாழ்ந்த மெழுகுவர்த்தி. இந்த மெழுகுவர்த்தியின் பெயர் சொல்றேன். நான் tamilnadhi ஆதவன். நான் cinema டிவியில டைரக்டர், கதை வசனகர்த்தா, நடிகர், நிகழ்ச்சி தொகுப்பாளர், முழுக்க முழுக்க கலை உலகத்திலேயே வாழக்கூடியவன். கலை உலகத்தில் வாழ்கின்ற எல்லோருக்கும் கலை உலகத்தினுடைய தலை மகன், கலை உலக தெய்வம் யாருன்னு கேட்டா மக்கள் m.g.r தான். ஏன்னா அவர் வாழ்ந்த காலத்துல cinema, நாடகம் இது சம்பந்தப்பட்ட கலைஞர்களுக்கு எத்தனையோ சங்கங்களை தோற்றுவித்து அவங்களுக்காக என்னென்னமோலாமோ வாழ்வதற்கு வழிவகை செய்து கொடுத்தவர் என்பது ஊரறிந்த உண்மை. அந்த கலை நாயகனுடைய ராமாபுரம் தோட்டத்திற்கு சென்று அவர் வீடு, அந்த வீட்டுக்கு முன்னாடி உள்ள தோட்டம், சுற்றுப்புற சூழ்நிலைகள் இதையெல்லாம் நான் வந்து ஒரு கேமராவை தூக்கிட்டு போய் படம் எடுக்க போயிருந்தேன். அப்படி படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது m.g.r அவர்களுடைய வீட்டு முகப்புக்கு முன்னாடி ஒரு நீர் ஊற்றுக்கான ஒரு தொட்டி, தொட்டிக்கு மத்தியில ஒரு குட்டி அண்ணா. ஆகா, m.g.r அவர்கள் இந்த அண்ணாவை எப்படி உயிர் மூச்சாக நேசித்திருந்தால் எல்லாரும் போய் பார்க்கணுங்க. அந்த அண்ணா ஒரு குட்டி சிலை தான். அந்த குட்டி சிலையில எம்ஜிஆருடைய மகத்துவம் தெரியும். எவ்வளவு நேசித்திருந்தால் அந்த சிலையை அவ்வளவு அழகா அந்த இடத்துல அப்படியே அது குட்டியா இருந்தா கூட போனோன்னு கையெடுத்து கும்பிடணும் போல தோணும். அண்ணாவை பார்த்து வணங்க தோன்றும், எம்ஜிஆரை நினைத்து பூஜிக்க தோன்றும். அப்படி ஒரு குட்டி சிலை, அதை படம் எடுத்தேன். அப்புறம் பின்னாடி ஒரு தோட்டம் இருக்கு, அதுல எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய சிலை இருக்கு, அதை படம் எடுத்தேன். சுற்றுப்புற சூழ்நிலை எல்லாத்தையும் எடுத்தேன். எடுத்துட்டு எம்ஜிஆருடைய இல்லத்திற்கு முகப்புல அப்படி அந்த சைடுல வந்து பாத்தீங்கன்னா திருக்கோயில்கள் இருக்கு. அதுல மக்கள் திலகத்தினுடைய தாயார், நம் தமிழர்களின் தாயார், அந்த அன்னை சத்தியபாமாயினுடைய உருவச்சிலை குறித்த ஒரு கோயிலும் இருக்கிறது. அருகே எம்ஜிஆருக்கும் ஒரு கோயில் இருக்கிறது. அப்ப நான் எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு m.g.r கோயிலுக்கு போய் எம்ஜிஆருடைய திருவுருவச் சிலையை பார்த்து நான் என்னையே மெய்மறந்து நிற்கிறேன். என்னமோ ஒரு கதிர் அங்கிருந்து எனக்குள்ள ஊடுருவுது. நான் மெய்மறந்து நிற்கிறேன். என்னையும் அறியாம அப்படியே கையெடுத்து கும்பிடுறேன். ஏதோ ஒரு சக்தி என்னை ஆட்டி படைக்குது. tamilnadhi ஆதவனுக்கு நன்றாக புரிகிறது. அப்படி நான் மெய்மறந்து நிற்கும் போது என் தோளை ஒரு ஆள் இப்படி தொட்டு அப்படி திருப்பினது. யாருன்னு அப்படி திரும்பி பார்த்தேன். பார்த்தா அவர் ஒரு சேவகர், காவலர், வாட்ச்மேன் பார்ப்பதற்கு தெரிகிறது. அப்ப அவர் சொல்றாரு என்னை பார்த்து, தம்பி, இங்க எத்தனையோ பேர் வராங்க போறாங்க, எல்லார்கிட்டையும் எனக்கு ஒரு விஷயம் சொல்ல தோணல, ஆனா உங்ககிட்ட சொல்ல தோணுது தம்பி. நான் உங்க நிகழ்ச்சிகளை டிவில எல்லாம் பாக்குறேன். நீங்க தலைவர் m.g.r பத்தி நீங்க சொல்ற விதம், நீங்க போடுகின்ற பாடல் எல்லாமே அருமை. உங்ககிட்ட சொல்ல தோணுது. இந்த தெய்வத்தை மனசார நேசிச்சு வணங்கிக்கோங்க தம்பி. இந்த தெய்வம் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். உலகத்துல எனக்கு தெரிஞ்சு இதை விட சிறந்த தெய்வம் எதுவுமே இல்லை என்று உணர்ச்சி வசப்பட்டு ஆனந்த கண்ணீர் மல்க அப்படி சொல்றாரு அந்த கேரக்டர். அதை கேட்டு எனக்கு மெய் சிலிர்த்தது. யார் யா இவரு? தலைவர் m.g.r கோவில்ல தலைவரை பத்தி என்கிட்ட ஏன் சொல்றாரு? என்னமோ என்கிட்ட தான் சொல்லணும்னு தோணுதுன்னு வேற சொல்றாரு. எனக்கு மெய் சிலிர்க்கிறது. அப்பதான் கேட்டேன், ஐயா நீங்க யார் யான்னு? அவர் சொன்னாரு, என் பேர் கிருஷ்ணன்.
எம்.ஜி.ஆரோடு வாழ்ந்த மெழுகுவர்த்தி. ஐயா இருந்த காலத்திலிருந்து இந்த இல்லத்துல நான் இன்னும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஐயா இப்ப இல்ல, ஆனா நம்ம எல்லாரோட இதயத்துக்குள்ள இருக்காரு. இவரை போல் சிறந்த தெய்வம் எதுவும் இல்லைன்னு விசுவாசத்தோட சொல்றார். இதுல வியப்புக்குரிய விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு முதலாளி தொழிலாளி எடுத்துக்கோங்க. இந்த உலகத்துல முதலாளி உயிரோட இருக்கும் போதே தொழிலாளி எத்தனை பேர் விசுவாசமா இருக்கிறான். அப்புறம் அந்த முதலாளி மாண்ட பிறகு இந்த தொழிலாளி இன்னும் எப்படி இருப்பான்? இப்படித்தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு பல இடங்கள்ல பல முதலாளிகளிடம் சில தொழிலாளிகள், டிரைவரா வேலை பார்த்தவங்க, அந்த வீட்டுல சமயக்காரனா வேலை பார்த்தவங்க, அவங்க கிட்ட எல்லாம் நான் நல்லா பழகுவேன். அப்படி எத்தனை இடத்துல உள்ள முதலாளிகள்கிட்ட இந்த வேலைக்காரங்க என்கிட்ட என்னமெல்லாம் சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஐயா இதெல்லாம் உயிரா ஐயா, இதெல்லாம் மனுஷ ஜென்மம்னு இந்த பூமியில நடக்கலாம் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் காதுபட கேட்டிருக்கேன். அப்ப சொல்லுவேன், ஏன் அப்படி சொல்றீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாதே அம்மா. போங்க ஐயா, உங்களுக்கு என்ன தெரியும், பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏன் தெரியும், மனுஷனாயா இவன் அப்படின்னு அந்த முதலாளி உயிரோடு இருக்கும் போதே சொல்றாங்க. ஆனா இங்க பாருங்க, மக்கள் திலகம் m.g.r அவரோடு வாழ்ந்தவர் m.g.r அவர்கள் விண்ணுலகில் இருக்கிறார். அவர் இல்லாத நேரத்திலும் அவரிடம் இருந்த இந்த தொழிலாளி இவ்வளவு விசுவாசமா இருக்கிறார்னா இங்க யார பெருமையா பாராட்டுறது? அந்த முதலாளி எம்ஜிஆரும் தாய் போல் இந்த தொழிலாளியை காத்திருக்கிறார். அதனால இந்த தொழிலாளி கிருஷ்ணனும் அந்த தாய்கிட்ட அவர் இல்லாத நேரத்திலையும் விசுவாசமா இருக்கிறார். எங்க மக்கள் திலகம் m.g.r எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் cinema துறையில எத்தனையோ படம் முதலாளிகளை அவர் உருவாக்கி இருக்கார். அவங்கள போய் m.g.r முதலாளி முதலாளின்னு சொல்லியிருக்கார். பாருங்க சார், மக்கள் திலகம் m.g.r அவர்கள் ஒரு சிறந்த தொழிலாளி. மக்கள் திலகம் m.g.r அவர்கள் ஒரு சிறந்த தலைவன். மக்கள் திலகம் m.g.r அவர்கள் ஒரு சிறந்த தொண்டன். மக்கள் திலகம் m.g.r அவர்கள் ஒரு சிறந்த மனிதன். மக்கள் திலகம் m.g.r அவர்கள் கிருஷ்ணன் சொன்னது போல் ஒரு உயர்ந்த தெய்வம். மொத்தத்தில் மக்கள் திலகம் m.g.r அவர்கள் ஒரு சிறந்த மனிதாபிமானி. அதனாலதானே எம்ஜிஆருக்கு இப்படிப்பட்ட மெழுகுவர்த்திகளின் எண்ணிக்கை எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? இப்ப பாருங்க, இதுல என்ன ஆச்சரியப்படுறதுக்கு இருக்கு? மக்கள் திலகம் என்கின்ற திரு ராமச்சந்திரமூர்த்திக்கு ராமனுக்கு தொண்டர்கள் ஒருவர் நாராயணன், ஆட்டு நாராயணன், இன்னொருவர் கிருஷ்ணன். ராமனுக்கு நாராயணன், கிருஷ்ணன். இதுல இதுல வியப்புக்குரியது என்ன இருக்குது? இதெல்லாம் யதார்த்தம் தானே. சரி, இப்போ மக்கள் திலகம் m.g.r அவர்கள் அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருந்த நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் எட்டாம் தேதி திருக்கழுக்குன்றத்தில் ஒரு பொது மேடையில m.g.r பேசுறார். அந்த மேடையில் தான் திமுகவிடம் கணக்கு கேட்கிறார். அவர் கணக்கு கேட்டதுதான் அடுத்த வினாடியே உலகெங்கும் காட்டுத்தீ போல் பரவுகிறது, பூகம்பம் வெடிக்கிறது, அப்பிரளயங்கள். அதாவது ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தை அடுத்த வினாடியே உலகெங்கிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது என்றால் அது எல்லாராலையும் முடியாதுங்க. அது m.g.r என்கின்ற அந்த உண்மையான மனித நேயமிக்க அந்த தலைவன், அந்த திருத்தொண்டன், அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தை கணக்கு கேட்டார், உலகமெங்கும் அடுத்த வினாடியே பரவியது. இது அக்டோபர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அக்டோபர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் திமுகவிலிருந்து m.g.r அவர்கள் தற்காலிகமாக நீக்கப்பட்டார் கூடிய ஒரு அறிவிப்பு வருது. அக்டோபர் பத்துல. அக்டோபர் பதினாறுல ஒரு வாரத்துக்குள்ளாகவே உடுமலையைச் சேர்ந்த ரத்தத்தில் ரத்தம் இசுமாயில் இந்த செய்தி தாங்க முடியாம தன் உயிரை நீ சொல்ல முடியலங்க, தன் உயிரை நீத்தார். ஒரு கட்சியிலிருந்து ஒரு மானசீகமான ஒரு மனிதன் நீக்கப்பட்டதற்கு ஒருவன் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறான் என்றால் இது உலகத்தில் இந்த விந்தை வேறெங்கும் கிடையாது. அது மட்டுமல்ல, இது மாதிரி இன்னும் நிறைய நடந்துரும் சொல்லி பயந்தாங்க. m.g.r அதற்கான நடவடிக்கைகளை உடனே எடுத்தார், அதை தடுத்து நிறுத்தினார். m.g.r கட்சி ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லேயே திண்டுக்கல்ல ஒரு இடைத்தேர்தலை சந்திக்க வேண்டிய கட்டாயம். கொஞ்ச நாள்லேயே, கட்சி ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லேயே. இந்த எலெக்ஷன் எப்ப நடக்கு? மே இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்த தேர்தல் நடக்கு. அப்போ இதுக்கு வாக்குப்பதிவு பண்றதுக்காக வரிசைக்கா மக்கள் நிக்கிறாங்க. அதுல அந்த வரிசையில ஓட்டு போடணும்னா ஒச்சம்மாள் அப்படிங்கக்கூடிய ஒரு தாய். அந்த அம்மா எம்ஜிஆருக்கு முதல் எலெக்ஷன், m.g.r ஜெயிச்சே ஆகணும், ஏடிஎம்கே ஜெயிச்சே ஆகணும், இந்த முதல் வெற்றியில் வெற்றி செய்தி கேட்டால் தான் பின்னால் வெற்றி கனிகளை நிறைய பறிக்க முடியும்னு இந்த அம்மா உணர்ந்திருக்காங்க போல தெரியுது. வாக்குப்பதிவுல ஓட்டு போட வரிசையில் நின்ற ஒச்சம்மா தன்னையும் மீறி தன் உயிரிலிருந்து ஒரு முழக்கம் இடுகிறார், மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு தான் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சரிந்து விடுகிறார். அவர் உயிர் பிரிகிறது பாருங்க. அப்போ அவர் தன் உயிருக்குள் சுவாசமாக எம்ஜிஆரின் வெற்றியை நேசித்திருக்கிறார்.
ஏங்க, அதனாலதாங்க இன்று வரை மக்கள் திலகத்திற்கு வெற்றி. எத்தனை பேர் m.g.r தான் ஜெயிக்கணும்னு நினைச்சிருக்காங்க தெரியுமா? இப்ப அந்த அம்மா ஒச்சம்மாளுடைய எண்ணம் எப்படி நிறைவேறியது பாருங்க. திண்டுக்கல் தேர்தல்ல மொத்தம் அஞ்சு லட்சம் வாக்குகள் பதிவாச்சு. இந்த அஞ்சு லட்சம் வாக்குகள்ல அதிமுக வேட்பாளருக்கு கிடைத்தது ரெண்டு லட்சத்தி அறுபதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகள். அதாவது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் முதல் தேர்தலிலேயே, கட்சி ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லேயே. அதனுடைய வெற்றி தொடர்ந்தது, தொடர்ந்து கொண்டே இருந்தது, இன்றும் தொடர்கிறது, இன்றும் தொடர்கிறது. மக்கள் திலகத்தினுடைய வெற்றி நாளையும் தொடரும். இதுதான் tamilnadhiயினுடைய அருள் வாக்கு. எத்தனையோ வெற்றிகளை பெற்றார் m.g.r. சோதனைகளைக் கண்டு அவர் துவளவும் இல்லை, வெற்றிகளைக் கண்டு அவர் துள்ளவும் இல்லை. அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல முதன் முதலாக முதலமைச்சர் என்கின்ற ஆட்சி பொறுப்பை ஏற்கின்ற போது அவருடைய கேரக்டர் எப்படி தெரியுமா இருந்தது? அவர் அண்ணா அண்ணா என்று எப்போதும் இதயத்திலிருந்து குரல் கொடுப்பாரே அந்த பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே அந்த ஆட்சி கட்டிலே அந்த பொறுப்பேற்கின்ற போது அவரிடம் எவ்வளவு பொறுப்புணர்ச்சி, எவ்வளவு பெருந்தன்மை இருந்ததோ அதுபோல இந்த மக்கள் திலகம் மிக பணிவாக நடந்து கொண்டார், பொறுப்பை உணர்ந்து கொண்டார். பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா சொன்னார் ஐயா. சொன்னதையெல்லாம் செஞ்சார், கடைபிடித்தார். அந்த மாமனிதன் மக்கள் திலகம் m.g.r அவர்கள் ஒரு பெரிய புராணம். எப்படி தெரியுமா? சேக்கிழார் பெருமான் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், அதாவது சிவபெருமானுடைய திருத்தொண்டர்கள் அறுபத்தி மூவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒன்றாக இணைத்து இவர் அதற்கு முதலில் திருத்தொண்டர் புராணம் என்றுதான் தலைப்பிட்டார். பின்னாளில் அது பெரிய புராணம் ஆயிற்று. ஏன்னு கேட்டாங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சிவபெருமானுக்கு தொண்டர், சிவபெருமானோ இந்த தொண்டர்களுக்கெல்லாம் தொண்டர். சிவபெருமானே தொண்டர்களுக்கெல்லாம் தொண்டர் என்பதால் அந்த திருத்தொண்டர் புராணம் பெரிய புராணமாகும் என்றார்கள் பெரியோர்கள். அது மாதிரி மக்கள் திலகம் m.g.r அவர்கள் மிகச்சிறந்த தலைவன் என்றாலும் தொண்டர்களே துணை என்று இறுதி வரை தொண்டாற்றி மகிழ்ந்ததால் அவரும் ஒரு பெரிய புராணமானார். மக்கள் திலகத்தினுடைய பெரிய புராணத்தை, மக்கள் திலகத்தினுடைய தொண்டர்களினுடைய திருத்தொண்டர் புராணத்தை உங்கள் tamilnadhi உங்கள் பேராதரவோடு எப்போதும் பாடிக்கொண்டே இருக்கும். மக்கள் திலகத்தினுடைய ரத்தத்தின் ரத்தமான உயிர் தொண்டர்களே, இது மாதிரியான நிறைய வீடியோ பதிவுகளை உங்கள் tamilnadhi உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. நீங்க ஒன்னொன்னையும் பார்த்து ரசிச்சு ரசிச்சு அடுத்த வீடியோ பதிவு எப்ப வரும் எப்ப வரும்னு சொல்லி நீங்க காலை கதிரவனுக்கு முன்னதாக கண் விழித்து நீங்கள் யூடியூப்பில் tamilnadhi என்கின்ற வீடியோ சேனலை பார்க்க துடிக்கின்றீர்கள். tamilnadhi கொடுத்து கொண்டே இருக்கும், உங்களை ஏங்க விடாது. இவற்றையெல்லாம் பார்த்து ரசித்து மக்கள் திலகத்தை நினைத்து இரும்போது எய்தி உங்கள் தமிழ்நதியினுடைய தபால் பெட்டி எண் மூன்று இரண்டு ஆறு, உங்கள் தமிழ்நதியினுடைய போஸ்ட் பாக்ஸ் எண் த்ரீ டூ சிக்ஸ். இதற்கு நீங்க தபால்ல உங்க கருத்துக்களை எல்லாம் தெரிவிங்க. இந்த கருத்துக்களை எல்லாம் tamilnadhi படித்து சுவைத்து அதையும் ஒரு நிகழ்ச்சியாக உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். கருத்துக்களை எழுதியவருடைய பெயர், அவருடைய ஊர், விலாசம், முடிந்தால் நீங்கள் அனுப்பினால் உங்களது புகைப்படம், இவற்றையெல்லாம் இணைத்து நல்ல நிகழ்ச்சியை கொடுத்து கொண்டே இருக்கும். இன்னும் கீழே கொஞ்சம் பாருங்க, தமிழ்நதியினுடைய செல் நம்பர், அலைபேசி எண் வந்து கொண்டிருக்கிறது. அதில் நீங்கள் எப்போதும் தொடர்பு கொள்ளலாம். மக்கள் திலகத்தினுடைய இதய கதவு போல் தமிழ்நதியின் இதய கதவு எப்போதும் திறந்தே இருக்கிறது. இது உங்கள் நதி. நீங்கள் ஒவ்வொருவரும் வாருங்கள், இந்த புனித நதியில் மூழ்குங்கள், முத்தடுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். வாழ்க வளமுடன். m.g.r நாமம் வாழ்க. நன்றியுடன் tamilnadhi ஆதவன். வணக்கம்.